இங்கதான் கிடைக்குது ட்ரக்ஸ். விக்ரம் படம் போல இடத்தையும் சொல்லி வேற லெவலில் மாஸ் காட்டிய மோகன்ஜி. தமிழகத்தில் தற்போது போதைப்பொருள் புழக்கமும் போதைப்பொருள் கடத்தப்படும் விவகாரமும் அதிகமாக உள்ளதாக எதிர்க்கட்சிகள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு டெல்லியில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் கிட்டத்தட்ட ஆயிரத்து எழுநூறு கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்ததோடு கடத்தலில் ஈடுபட்டவர்களையும் கைது செய்தது. இதனை அடுத்து அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் தமிழகத்தில் உள்ள திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் என்பவருக்கும் தொடர்பு இருப்பதாக செய்திகள் பரபரப்பாக வெளியாகி அவரை நேரில் ஆஜராகும்படி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. மேலும் டெல்லியில் இருந்து வந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவரது வீட்டிற்கு சீல் வைத்துவிட்டு சென்றனர். ஆனால் இதுவரையிலும் அவர் தலைமறைவாகவே இருந்து வருகிறார். இது மட்டுமின்றி சென்னையில் இருந்து மதுரைக்கு ரயிலில் வந்த நபர்களிடமிருந்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் முப்பது கிலோ மொத்தாம்பேட்டை மேன் என்ற போதைப் பொருளை பறிமுதல் செய்துள்ளது. மேலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு குஜராத் கடல் பகுதியிலிருந்து கப்பல் மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்ததோடு அதில் தொடர்புடைய ஐந்து பேரையும் கைது செய்தது. இதனால் எதிர்க்கட்சிகள் தமிழகத்தில் போதைப் பொருளின் புழக்கமும் கடத்தலும் அதிகரித்து வருவதாக கூறி குற்றச்சாட்டு தற்போது மெல்ல மெல்ல உண்மையாக மாறி வருவது தமிழக மக்கள் மத்தியில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் டெல்லியில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மற்றும் கைது செய்யப்பட்ட கும்பலுடன் தமிழகத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகியான ஜாஃபர் சாதிக்கிற்கு தொடர்பு இருப்பதோடு தமிழக இயக்குநரான அமீர் என்பவருக்கும் தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. ஏனென்றால் ஜாஃபர் சாதிக் மற்றும் அமீர் இருவரும் சேர்ந்து இரண்டாயிரத்து பதினைந்து முதல் நட்பில் இருந்து வருவதாகவும் இருவரும் சேர்ந்து பல தொழில்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து என்டிபிஎஸ் சட்டத்தின் கீழ் கைதாகும் வழக்குகளின் எண்ணிக்கைகளை மாதந்தோறும் ஒவ்வொரு மாநிலமும் என்சிபி பணியகத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த கணக்கின்படி நூற்றி அறுபத்தி மூன்று வழக்குகள் பதிவாகியுள்ளது. என்டிபிஎஸ் சட்டத்தின் கீழ் தமிழகம் போதை ஆசாமிகளை கைது செய்யாமல் கண் துடைப்பிற்காக வழக்கு பதிவு செய்து என்சிபி பணியகத்தில் ஏன் சமர்ப்பிக்கவில்லை? தினம்தோறும் நாளிதழ்களில் பதிவாகும் வழக்கு எண்ணிக்கைகளே மாதந்தோறும் ஆயிரக்கணக்கை தாண்டுகிறது. போதை ஆசாமிகளை காப்பாற்றி அரசியல் பிழைப்பிற்காக தமிழகத்தை மாற்றி பொய்யான பிம்பத்தை உருவாக்கி வசூல் வேட்டை நடத்துகிறாரா முதல்வர் திரு ஸ்டாலின் என பாஜக மாநில செயலாளர் S G Surya DMK I T wing பதிவிட்ட தகவலுக்கு புள்ளி விபரங்களோடு பதிலடி கொடுத்துள்ளார்.
இந்த நிலையில் திரௌபதி மற்றும் பகாசூரன் போன்ற திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் மோகன்ஜி சத்ரியன் தனது சமூக வலைதள பக்கத்தில் டிரைவ் அகெயின்ஸ்ட் ட்ரக்ஸ், எனக்கு தெரிந்த விபரம் பகிர்ந்து கொள்கிறேன். சென்னையில் அதிகமாக போதைப் பொருள் குறித்த வியாபாரம் குறித்த பேச்சுவார்த்தை நடப்பது சென்னை பிராட்வே ஏரியாவில் உள்ள மேன்ஷன்களில்தான். ஆதாரம் கேட்டால் என்னிடம் இல்லை, ஆனால் போதைப் பொருள் கைமாற்றும் வியாபாரம் நடப்பது நிஜம் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் ஒரு திரைப்படத்தின் காட்சியையும் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகியதோடு தமிழகம் இன்னும் என்னென்ன குற்றங்களுக்கு தலைநகரமாக மாறப்போகிறதோ தெரியவில்லை என கமெண்ட்டுகள் பதிவிடப்படுகிறது.